அனைவருக்கும் வணக்கம். நான் லிடியன் நாதஸ்வரம்.
நான் அமிர்தவர்ஷினி.
நான் வர்ஷன்.
நாங்கள் மியூசிஷியன்ஸ். எங்களுடைய ஆல்பம் குரலிசை காவியம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் the Thirukkural one three three zero, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் நாங்கள் பொருளோடு சேர்ந்து இசையமைச்சிருக்கோம். உலகத்திலேருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. அண்ட் இப்போது நாங்கள் இலங்கையில் இருக்கோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் மந்த் செப்டம்பர் சிக்ஸ்த் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் இது பாகம் ஒன்று லான்ச் பண்ணப்பட்டது குரலிசை காவியமோட. இப்போது பாகம் இரண்டு லான்ச்காக இங்கே இலங்கைக்கு வந்திருக்கோம், யாழ்ப்பாணத்துக்கு. அண்ட் நேற்று அக்டோபர் பத்தாம் தேதி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் பாகம் இரண்டு நாங்கள் லான்ச் பண்ணோம். அண்ட் இது யாழ் இந்திய துணை தூதரகத்துடன் இணைந்து இந்த ஈவெண்ட் நாங்கள் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் நேற்று ஈவெண்ட் ரொம்ப நல்லா போச்சு, நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே எங்களுடைய ஹார்ட்ஃபெல்ட் thanks. And இலங்கையிலேருந்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. ஸோ இது ரெக்கார்ட் பண்ணது அண்ட் அவங்க கூட பேசினது அண்ட் அவங்க பாடினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்போ வால்யூம் டூ லான்ச் ஆகிருக்கு. And it's available in all audio streaming பிளாட்ஃபார்ம்ஸில் இப்போ இருக்குது. Spotify, iTunes, Amazon Music and இது யூடியூப்பில் வீடியோஸாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்து இப்போ இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறது அண்ட் இந்த இந்த குரலிசை காவியம் பற்றி பேசுகிறது. அண்ட் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது இங்கே திருக்குறள் லான்ச்காக வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் தான் சொல்லுங்கள்.
ஸோ நேற்று அக்டோபர் டென்த்
இன்னொரு டைம்
நேற்று அக்டோபர் டென்த் jaffna இலங்கையில் ரொம்ப அழகாகவே இந்த லான்ச் நடந்தது. ஸோ அடுத்த லான்ச் வந்து ஆஸ்திரேலியா மெல்பர்னில் நவம்பர் எட்டாம் தேதி நடக்க போகுது. தேர்ட் வால்யூம் லான்ச் ஆக போகுது.
ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் மகள் வந்து பன்னெண்டு வயசு இருக்கும்போது, மகன் ஒன்பது வயசு இருக்கும்போது நான் ஆரம்பித்த ப்ராஜெக்ட் இது. அப்புறம் அவங்களுடைய ஏஜ் ஒரு பதினெட்டு வயசு வந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா அறம் பொருள் இன்பம் இருக்குது, இதனால் எதுவுமே வந்துட்டு கருத்து வேறுபாடு எதுவும் வரக்கூடாது ஜனங்களுக்கு, எதுவும் என்ன சின்ன பசங்க எப்படி திருவள்ளுவருடைய இவ்வளோ பெரிய மகத்துவத்தை வந்துட்டு செய்திட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வருஷம் காத்திருந்து அந்த எட்டு வருஷம் வந்துட்டு பல்வேறு மியூசிக் ஜேன்ராஸ்ன்னு சொல்லுவாங்க, வகைகளை பயின்று ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட மியூசிக் ஜேன்ராஸ் வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண் பண்ணப்பட்டிருக்குன்னா அதை அந்த எட்டு வருஷ காலம் வந்து பசங்க அதை வந்து படித்து உலக இசையை பயின்று காத்திருந்து தம்பிக்கு பதினெட்டு வயசு வர வரைக்கும் வெயிட் பண்ணி செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவன் பதினெட்டு வயசு திரும்பினதுக்கப்புறம் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு முன்னாடி பன்னெண்டு வயசு ஒன்பது வயசு இருக்கும்போது வந்துட்டு அவங்க ஏற்கனவே நானூறு குறள் என் மகள் கம்போஸ் பண்ணியிருந்தா. அந்த நானூறு குறளும் வேணான்னு சொல்லிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரும்ப துவங்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இந்த குறளிசை காவியம். இதில் வந்துட்டு இந்த ரெண்டு வருஷம் காலம், அதாவது செப்டம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதை டார்கெட் பண்ணி அதுக்குள்ளே முடித்து ஆகணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் கொடுத்தேன் பசங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்துட்டு அந்த ஒழுக்கத்தோட இந்த ரெண்டு வருஷ காலமும் சுமார் பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்து வேறு எந்த வேலைகளும் நாங்கள் செய்யாமல் இதை மட்டுமே வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவமாக செய்து இதை கம்ப்ளீட் பண்ணோம். செப்டம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்தில், சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வந்துட்டு இது ஃபஸ்ட்டு லான்ச் நடந்தது. அதிலிருந்து தொடர்ந்து ஒரு பத்து நாடுகளில் நூற்றி முப்பத்தி மூணு குறள் என்ற வகையாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதும் ரிலீஸ் ஆகணும். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் கேட்கறதுக்கு நேரம் இருக்குன்றதால இதை பத்து வால்யூம்ஸாக பிரித்து லான்ச் பண்ண நாங்கள் துவங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு வள்ளுவர் கோட்டம் முடிஞ்சு இப்போது நேற்று jaffnaல அக்டோபர் பத்து திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டரில் நடந்தது. ரொம்ப பிரமாதமான ஆடியன்ஸ் வந்தாங்க. இங்கே அவ்வளோ அன்பை வெளிப்படுத்தினாங்க. இங்கே இவ்வளோ தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றதை நினைக்கும் போதே வந்து எங்களுக்கு நாங்கள் சரியான காரியம்தான் செய்திருக்கோம். தமிழ்நாட்டுக்கு அப்புறமா உடனே அடுத்த லான்ச்சே வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் செய்தது வந்துட்டு அது திருவள்ளுவருடைய ஒரு வாக்குன்றது உறுதிப்படுத்திக்கிட்டோம் நாங்களே. ஸோ இதுக்கு அடுத்து இதனை இதனை தொடர்ந்து பத்து நாடுகளில் பிளான் இந்த லான்ச்சஸ் இருக்குது. அடுத்தது வந்துட்டு மக சொன்ன மாதிரி நவம்பர் எட்டாம் தேதி மெல்பர்னில் டாண்டினாங்கில் ட்ரம் தியேட்டர் ஆடி ஆடிட்டோரியமில் தமிழ் மக்கள் கூட அழகாக இந்த லான்ச், மூணாவது லான்ச் நடக்க போகுது. ஸோ அதனை தொடர்ந்து அமெரிக்கா, கனடா, பல நாடு, Malaysia, Singapore, London, Dubai மற்றும் ஜப்பான் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
London, Dubai,
ஸோ ஃப்ரான்ஸ் கூட இதில் நடக்கும். இது நிறைய பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆர்வம் காட்டி திரு திருக்குறளை வந்துட்டு செய்கிறதோட எங்களுக்கு என்னங்க பெருமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப அவங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி இந்த பிள்ளைங்களை நினைக்கிறது தான் எங்களுக்கு உண்மையான சந்தோஷம். இந்த ப்ராஜெக்டை செய்தது காரணமே ஃப்யூச்சர், அதாவது எதிர்காலத்தின் ம சின்ன குழந்தைங்களுடைய ஒழுக்கம் அது பேணி காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அது திருவள்ளுவர் சொல்கிறத வந்து அழகாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இசை வடிவமே சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சியை நாங்கள் கையாண்டோம். ஸோ அது அழகாக நடந்திருக்குன்னு நம்புகிறோம். ஸோ இந்த எங்களை கூப்பிட்டு இந்த ப்ரெஸ் மீட்டை செய்ய வச்சதுக்கு இந்த ஊடகத்துறை அனைவருக்கும், jaffna ஊடக ஊடகத்துறை, யாழ்ப்பாணம் ஊடகத்துறை அனைவருக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாகவும் தமிழ் சார்பாகவும் திருவள்ளுவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருந்து பலர் இதில் பாடியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் நேற்று கௌரவிச்சும் இருந்தீங்க. அவங்க தெரிவு செய்தீங்க இல்லை என்றதையும் அதில் யாராவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரி இருந்தால் அவங்கள பற்றியும் சொல்லுங்கள். இலங்கையில் இந்த பங்கு பற்றினார்கள்.
ஆ அதெல்லாம் மக சொல்.
ம், சொல்லு, நீயே சொல்லு, பரவாயில்ல.
நீ சொல்லுங்க. No, you know the names and
Contact பண்ணினாங்க என்ற விஷயங்கள்.
இந்த ப்ராஜெக்ட் பற்றி நாங்கள் யூடியூப்பில் ஒரு announcement cum invite twenty twenty three September எட்டாம் தேதி கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் இமெயில்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதுலேருந்து ஸ்ரீலங்காலேருந்தே நிறைய சிங்கர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து செலக்ட் பண்ண சிங்கர்ஸில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சிங்கர்ஸ் ஸ்ரீலங்காலேருந்து பாடினாங்க. ஸோ நேற்று நடந்த லான்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு இருபது சிங்கர்ஸ்க்கு மேலே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
yeah.
Yazhpanam first time வந்திருக்கிறீங்க. யாழ்ப்பாணத்து மக்களோட எவ்வளோ தூரம் நீங்கள் இன்டராக்ட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு தெரியல.
Mm.
அஹ் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது, யாழ்ப்பாணத்து மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? அஹ் தொடர்ந்து இங்கேயும் நிறைய கலைஞர்கள் இருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து உங்களுடைய இசை பயணத்தில் யாழ்ப்பாணத்து கலைஞர்களையும் இணைச்சு நீங்கள் யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, இலங்கை கலைஞர்கள், தமிழ் கலைஞர்களை இணைச்சு பயணிக்கிற திட்டம் இருக்கா?
Ah.
வேறு என்ன வகையான ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் மற்றும் இலங்கை கலைஞர்களோட இணைஞ்சு வேலை செய்கிற வாய்ப்புகள் இருக்கா? அப்படி ஏதாவது?
Mm. Indian Consulate General thanks சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு ரொம்ப அழகாக ரிசீவ் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க.
ம் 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 சரி, அதான் அது வேணாம் சரி recording.
மக்கள் ரொம்ப ஸ்வீட்டு. உங்களோட ஸ்டுடியோ கூட பார்த்தோம். பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கிறது. அண்ட் ரெஸ்பான்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே கொடுத்த அன்பு அண்ட் ஆதரவு. அண்ட் ஈவெண்ட் நேற்று முடிஞ்சு நிறைய பேர் வந்து எங்ககிட்ட நீங்கள் எங்கள் பேர பிள்ளைங்க மாதிரின்னு சொன்னாங்க, நீங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அந்த அரவணைச்சிக்கிறது, ஸோ அது நான் இங்கே ரொம்ப ரசித்தேன் நான். And we felt home. இது வேறு ஒரு நாட்டுக்கு வந்து நாங்கள் நாங்கள் லான்ச் பண்ணுறோம், நாங்கள் வேறு நாட்டுக்கு வந்துடுறோம், நான் அந்த மாதிரி நாங்கள் ஒரு துளி கூட நாங்கள் நினைக்கல. ஸோ இது எங்கள் வீடு மாதிரி நாங்கள் நினச்சோம். அண்ட் இங்கே மக்களும் எங்களை அப்படி தான் பார்த்தாங்க. அண்ட் நேற்று Indian consulate general mister Sai Murali, so அவர் வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அவர் பிரேக்ஃபாஸ்ட்டை ஹோஸ்ட் பண்ணார் எங்களை. So our he was very kind to. And இந்த திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டர் அதை ஆஃபர் பண்ணது அவர் தான். அண்ட் இந்த ஈவெண்ட் பாதி எடுத்து நடத்துனது இந்தியன் கான்சுலேட் ஜென்ரல் சார்பாக. ஸோ இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் ரொம்ப பழகுன ரொம்ப எங் எல்லா எல்லா ஃபேமிலி மாதிரி இருந்தாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேர் கூட. ஸோ ரொம்ப சந்தோஷம். And we can't wait to come back here again. நாங்கள் மறுபடியும் இங்கே வருவோம். அண்ட் இங்கே மியூசிக்கெலாம் நிறைய நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம் இலங்கை கலைஞர்களோட. So I hope the best for the future.
சின்ன வயசுலேயே நீங்கள் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு திரையில் ஒரு பெரிய இசையமைப்பாளராக உங்களை நாங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம்.
Maybe கொஞ்சம் வருஷத்தில் எனக்கு ஐ மீன் சினிமா பண்ணக்கூடாதுலாம் எனக்கு பிளான் இல்லை, சினிமா பண்ணணும். பட் அதுக்கு முன்னாடி இந்த திருக்குறள் அண்ட் சிம்ஃபனி இந்த மாதிரி சில ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு சினிமாவுக்கு வரலான்னு எனக்கு ஐடியா. ஸோ ஒரு எனக்கு கொஞ்சம் வருஷத்தில் நான் சினிமாக்குள்ளே வரேன்.
முடிஞ்சு போச்சு. டைம் ஓகேவா? ஆ
ஏ கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அன்பிற்கும்
ம் ம் ம்.
இது போடுமா?
அவர்களும் இல்லை, வேணாம்.
சும்மா வச்சுக்கோ.
You have
ம்
ம்.
okay.
அதான் இருக்கு.
One. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழார்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பை நீயும் கதவுகள் போட்டு எப்படி பூட்ட முடியும்? நேசித்த ஒருவரின் துன்பத்தை பார்த்தால் கண்கள் தானாய் கசியும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழார்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
Okay, thank you.
Thank.
Thank you.